நாளுக்கொரு நல்ல பங்கு. ஆதியாகமத்திலிருந்து தின தியானங்களுக்கு அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைக்கான வேத பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. ஓர் அற்புதமான பிறப்பு. கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஒன்றாவது வசனம். தேவன் தமது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு எப்பொழுதும் உண்மையாய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ள தேவன் மட்டுமின்றி அற்புதங்களின் தேவனாகவும் இருக்கிறார். கருத்தரிப்பு ஓர் அற்புதம். கருவுற்ற காலம் ஓர் அற்புதம். தொண்ணூறு வயதுடைய பெண்ணுக்கு சுகப்பிரசவத்தில் குழந்தை பிறந்ததும் ஓர் அற்புதம். குழந்தைக்கு உணவளித்ததும் ஓர் அற்புதம். ஏனெனில் சாராள் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று ஆபிரகாமுக்கு எவன் சொல்லுவான் என்று பிரமித்தாள். நீண்ட காலமாக பொறுமையுடன் காத்திருந்த அனைவருக்கும் தேவன் அற்புதங்களின் வாயிலாகவே பதிலளித்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அன்னாளும் புதிய ஏற்பாட்டில் எலிசபெத்தும் இதற்கு சான்று பகருவார்கள். தேவன் குறித்த காலத்தில் தேவனுடைய வாக்குறுதி நிறைவேறியது. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று நீதிமொழிகள் பதிமூணு பன்னெண்டில் வாசிக்கிற சாலோமோனின் வார்த்தைகள் ஆபிரகாம் சாராள் தம்பதியினரின் வாழ்க்கையில் உண்மையாகியது போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் உண்மையாக்க விரும்புகிறார். தேவன் என்னை நகைக்க பண்ணினார் என்று சாராள் கூறி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். அது மட்டுமின்றி கேட்கிற யாவரும் என்னோடு கூட சந்தோஷம் அடைவார்கள் என்றும் கூறினாள். ஆம், நம்முடைய கர்த்தர் மலடியை சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்குகிற கர்த்தராக விளங்குகிறார் என சங்கீதம் நூத்தி பதிமூணு ஒன்பதில் வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற தேவன் ஏன் இத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார்? இந்த நீண்ட கால காத்திருப்பை ஒரு நம்பிக்கையின் காலம் அல்லது பரீட்சையின் காலம் எனலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற காலங்களை அனுமதிக்கிறார். மனிதனின் இயற்கை திறன் மற்றும் வல்லமைகள் நிறுத்தப்படும் வரை அவர் காத்திருக்கிறார். தமக்கு சேர வேண்டிய மகிமையை மனிதர்களோடு பங்கிட்டுக் கொள்ள விரும்புகிறதில்லை. இது முற்றுமுடிய தேவ செயல் மட்டுமே. யாக்கோபு தன்னுடைய சரீர பலத்தோடு இரவு முழுவதும் போராடினான். அவனது தொடை சந்து நரம்பு சுளுக்கி போன பின்னரே அவன் கர்த்தருடைய பிரபு என்னும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். லாசரு இறந்து அடக்கம் பண்ணப்பட்டு உடல் அழுகி நாறி போகும் வரைக்கும் ஆண்டவர் காத்திருந்தார். அதன் பின்னரே அவர் அவனை உயிரோடு எழுப்பினார். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஆபிரகாமின் செயல்கள் எவ்வாறாக இருந்தன? அவன் மனமுவந்து ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் மகனுக்கு ஈசாக்கு என பெயரிட்டான் என மூணாவது வசனம் பதினேழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவருடைய கட்டளையின்படி ஈசாக்குக்கு எட்டாம் நாளில் விருத்த சேதனம் செய்தான்.
அவன் பால் குடி மறந்த நாளிலே பெரிய விருந்து பண்ணி தன்னுடைய மகிழ்ச்சியையும் சாட்சியையும் பிறருடன் பகிர்ந்து கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினான். ஆசீர்வாதம் கீழ்ப்படிதலுக்கும் நன்றியுணர்வுக்கும் நேராக நம்மை நடத்த வேண்டும். நாமும் அவ்வாறு செய்வோம். பிதாவே, உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வதற்கு தேவையான பொறுமையை கற்றுத்தாரும். ஆமென்.